ஓம் வசிஷ்ட மகா கணபதியே நமக. வணக்கம். SK JOTHIDAத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ஜோதிடம் சார்ந்த பதிவாக ராகுவுடன் சனி பகவான் இணைகின்ற நிலையில் ஒரு ஜாதகருக்கு இந்த இரண்டு கிரகங்களினுடைய இணைவு எந்த மாதிரியான பலன்களை தரும், நன்மையை தருமா தீமையை தருமா என்பதை பற்றி ஒரு விரிவான ஒரு பார்வை. அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்வீங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதுபோன்று செய்வதன் மூலமாக இந்த வீடியோவானது உங்களை வந்தடையும். ஜோதிடம் சார்ந்த பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கும் கிடைக்கப்பெறும். நன்றி. நம்ம ஒவ்வொன்றாக பார்த்துக்கிட்டு வரோம். ராகு சூரியன் இணைவு, ராகு சந்திரன் இணைவு, ராகு செவ்வாய் இணைவு, ராகு குரு இணைவு. இந்த வரிசையில் அடுத்த வீடியோ ராகுவுடன் சனி இணைவு ஒரு ஜாதகத்தில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பற்றி பார்க்கிறோம். பொதுவாகவே ராகு ஒரு இயற்கை பாவர், சனியும் இயற்கை பாவர். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ராகுவுடைய காரகத்துவமும் மிகப்பெரிய ஒரு சுப காரகத்துவம் கிடையாது, சரிங்களா? அதே மாதிரி சனியினுடைய காரகத்துவம் ஒரு நல்ல ஒரு காரகத்துவம் அப்படின்னு சொல்ல முடியாது. இரண்டுமே இயற்கை பாவர்கள். சில லக்னங்களுக்கு சனி லக்ன சுபராக வந்தாலும் கூட தன்னுடைய சுப பலன்களை சனி தன்னுடைய காரகத்தின் வாயிலாக தான் செய்வார், சரிங்களா? குருவோடைய காரகத்துவம் என்பது வேற, சனியோடைய காரகத்துவம் என்பது வேற, சரிங்களா? ஓகே. இப்போ இந்த ராகு சனி இணைவு, ராகு நமக்கு தெரியும் பிரம்மாண்டம், ராகுனாவே பிரம்மாண்டம், சரிங்களா? எண்ணுவதெல்லாம் உயர் உள்ளல் அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுடைய சிந்தனையே வேற மாதிரி இருக்கும். பெரிய ஆளாகணும், குறுகிய காலகட்டத்தில் எப்படி பணம் சம்பாதிக்கிறது, என்ன மாதிரியான யுக்திகளை கையாண்டோம்னா அது பாசிட்டிவோ நெகட்டிவோ, பெரும்பாலும் நெகட்டிவ். ஏன்னா நேர் வழியில் நம்ம சீக்கிரம் சம்பாதிக்க முடியாது இல்லையா? அதனால் சீக்கிரமே ஒருத்தர் பெயர் புகழ் கௌரவம், பெயர் புகழ் அடையணும்னு சொன்னால் தன்னுடைய கௌரவத்தை விட்டு கொடுத்து கூட இந்த ராகு அவர்களை மிகப்பெரிய ஆட்களாக காட்டும், சரிங்களா? சூதாட்டம், அதாவது அடுத்தவங்களை சீட் பண்ணுறது, ஏமாத்துறது, ஏமாற்றி பிழைப்பது, இந்த இது எல்லாமே ராகுவோடைய கேரக்டர் தான். ஒரு போதை வஸ்து, போதையில் சிக்கி மயங்கிறது, இரண்டாம் தரமான பிஸ்னஸ் எல்லாம் ராகுவுடைய அமைப்புகள் தான். சொல்லிக்கிட்டே இருக்கலாம், பட் தலைப்புக்குள்ளே நம்ம போகணும். சனி பார்த்தீங்கன்னு சொன்னால் பழசு, பிளாஸ்டிக்கு, கழிவு பொருட்கள், அந்த மாதிரி ரீஃபைன் பண்ணி பிழைக்கக்கூடியது, சுகாதாரம் இல்லாத ஒரு வாழ்க்கை, பப்ளிக்கோட தொடர்புடைய சில தொழில், அந்த மாதிரியானது, இது எல்லாமே சனியினுடைய கருமை நிற சம்பந்தப்பட்ட பொருட்கள், பெட்ரோலியம், நிலக்கரி, டீசல், இந்த மாதிரி இருக்கு இல்லையா? அது பூமி கீழே விளைகின்ற கல், மண், ஜல்லி, இது எல்லாமே ச இரும்பு, இது எல்லாமே சனியினுடைய காரகத்துவங்கள். இது ஒரு நூற்றுக்கணக்கான காரகத்துவங்கள் இருக்குது. அதே மாதிரி ராகுக்கும் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான காரகத்துவங்கள் இருக்குது. இப்போ நான் எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால் கொஞ்சம் மெதுவாக பேசுகிறேன்.
ராகுவுடன் சனி இணையும் பொழுது ஒரு ஜாதகத்தில் இரண்டுமே இயற்கை பாவர் தான். ஆனால் ஒரு ஜாதகத்தில் அந்த லக்னத்திற்கு இந்த சனி பகவான் என்ன ஆதிபத்தியம் பெறுகிறார் என்று பார்க்கணும். லக்ன சுபருடைய ஆதிபத்தியமா லக்ன அசுப ஆதிபத்தியமான்னு பார்க்கணும். ஏன் சொல்றேன்னா, எப்பொழுதுமே இதை ஒன்னே ஒன்று நல்லா பார்த்துங்க. ராகு வந்து எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டு அதிபதி போலவும், யாரோட இணைந்திருக்கிறாரோ அவருடைய ஆதிபத்திய காரகத்துவங்களையும், தான் நின்ற நட்சத்திர சாரத்தினுடைய ஆதிபத்திய காரகத்துவத்தையும், தன்னை பார்க்கின்ற கிரகத்தினுடைய ஆதிபத்தியத்தையும் எடுத்து டோட்டலாக தான் ஒரு கலவையாக கொடுப்பார் ராகு. அதனால தான் ராகு பற்றி ஒரு கணிப்பது அவ்வளோ சுலபம் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக கணிக்க கணிக்கணும் எப்பொழுதுமே, சரிங்களா? அப்போது ராகு ஆறு எட்டு பன்னெண்டு இருக்கக்கூடாது. கோச்சார காலகட்டத்துக்கு வேணும்னா ராகு ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கலாம், சரிங்களா? ஆனா ஜனன ஜால ஜனன கால ஜாதகத்துல ராகு பகவான் ஆறு எட்டு பன்னிரெண்டில் அமரக்கூடாது. அப்ப ஆறு எட்டு பன்னிரெண்டு போன்ற துர்ஸ்தானங்களில் ராகு அமர்ந்து அங்கே சனியுடன் இணைந்திருக்கும் பொழுது லக்ன அசுப ஆதிபத்தியம் பெற்றதாக சனி இருந்துச்சுன்னு சொன்னா நிச்சயமாக அந்த ராகு காலமானது, ராகு தசையானது உங்களுக்கு சொல்ல போனா கஷ்டத்தை கொடுத்துரும், சரிங்களா? சரி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு எல்லாம் தெரியும், எடுத்துக்காட்டு பார்த்துடலாம். ஒரு எடுத்துக்காட்டா கடக லக்னம். லக்னாதிபதியான சந்திரனை ஒரு கடுமையான ஒரு பகையாக நினைப்பவர் சனி. சனிக்கு சந்திரனுக்கு ஆகவே ஆகாது. நீங்க பொதுவாகவே ஜாதகத்தில் சனி சந்திரனுடைய இணைவு, சனி சந்திரனுடைய பார்வை கண்டிப்பா தப்பு. ஏன் தப்புன்னு சொல்றேன்னா, சந்திரன் மனோகாரகன், புத்திக்காரகன், அறிவுக்காரகன். சனியோட இணையும் பொழுது சந்திரன் கெடுவார், மனது கெடும், புத்தி கெடும், அறிவு கெடும். அப்ப அறிவற்ற செயல்களில் ஈடுபடுவார், சமயோஜன புத்தி இல்லாமல் செயல்படுவார், வீண் வம்பு வழக்குகளில் ஈடுபடுவார். ஏன்னா புத்தி வேலை செய்யாது, கடுமையான கோபக்காரராக இருப்பார், சரிங்களா? இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சரி, இப்போ கடகலக்கணத்துக்கு அதிபதி யாரு? சந்திரன். இந்த சந்திரனுக்கு ஏழு மற்றும் எட்டாம் அதிபதியாக சனி பகவான் வருகிறார். கடுமையான இரண்டு மாரக அதிபதி சனி, அட்டமாதிபதி சனி. அப்போ ஏழு மற்றும் எட்டாம் இடம் எட்டாம் இடத்திற்கு ஆதிபத்தியம் வகிப்பதனால் இந்த சனி பகவான் கடகலக்கணத்திற்கும் சிம்ம லக்னத்திற்கும் கூட சனி பகவான் ஒரு எதிரி அப்படி சொல்லலாம். இப்ப இந்த இடத்துல ராகு சனி இணைவு, கடகலக்கணத்திற்கு சனியுடன் ராகு இணைந்தால் சனியுடன் ராகு இணைவு எங்க இருந்தாலும் தப்பு. சிம்ம லக்னத்திற்கும் கடக லக்னத்திற்கும் சனியுடன் ராகு இணைந்து எங்க நின்றாலும் தப்பு. ஏன்னா இவர் கடக லக்னத்திற்கு அவர் அட்டமாதிபதி, கடுமையான வம்பு வழக்குகளையும் நோய்களையும் கெட்ட பேரு, அவமானம், அசிங்கம் எல்லாத்தையும் கொடுப்பார்.
சரிங்களா? ஒரு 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 மனிதருக்கு வரக்கூடாத அத்தனை கஷ்டங்களும் இந்த சனி மகா தசையில் லக்னத்துக்கு கொடுத்துருவார். சரிங்களா? இப்ப ராகுவுடன் சனி இணைகிறார். இணைந்து எட்டாம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. சனி ராகு இணைவு ஒன்பது டிகிரிக்குள்ள இருக்குது, ஒரே நட்சத்திரத்தில் இருக்குது. இங்க பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதங்கள், சதயம், அப்புறம் பூரட்டத்தினுடைய முதல் மூன்று பாகங்கள் இந்த இடத்துல இருக்கும், மூன்று பாதங்கள் இருக்கும். இப்போ இந்த இடத்துல பூரட்டாதி என்பது குருவோடைய நட்சத்திரம். குருவோட நட்சத்திரம் கூட ஓரளவு பரவாயில்ல. ஆனால் இந்த இடத்துல சதய நட்சத்திரம், அது ராகுவோட நட்சத்திரம். அப்போ ராகு அங்கே சுயசாரத்தில் இருப்பார். ராகு சனியனோட வீட்டில் இருப்பதனால் சனியனோட வீட்டில் அமர்ந்து ராகு தன்னுடைய சொந்த சாரத்தில் இருக்கும் பொழுது ராகு சனியனுடைய சாரத்தில் இருப்பதாகவே நீங்கள் கணக்கு எடுத்துக்கணும். ஏன்னா ராகுக்குன்னு சொந்த வீடு கிடையாது. சரிங்களா? எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, எந்த வீட்டில் இருக்குன்னு பாருங்க. ராகு சனியனோட வீட்டில் இருக்குது. அப்ப சனியினுடைய சாரத்தில் ராகு நின்றால் என்ன பலனை தருமோ அந்த பலனை கொடுக்கும். அப்ப எட்டாம் இடத்தில் ராகு எட்டாம் பாவாதிபதியுடன் இணைகிறார், மிக நெருங்கி இருக்கிறார். இந்த நேரத்தில் செவ்வாய் மகாதசை முடியுது, ராகு திசை ஆரம்பிக்குது. ராகு சனியை போல செயல்படுவார். ராகுவின் இருப்பால் எட்டாம் இடம் கெடுது. எட்டாம் பாவாதிபதியுடைய இணைவால் ராகு கடுமையாக கெடுகிறார். சரிங்களா? அப்ப ராகு சனியினுடைய இணைவு இந்த இடத்தில் கடுமையான கெடுபலன்களை கொடுத்துரும். இந்த சனி அங்கிருந்து லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அம்புட்டு தான் கடுமையான கெடுபலன்கள். சரிங்களா? பதினெட்டு வருஷமும் போராட்டம் தான். நல்ல நல்ல ஒரு ஒரு திருமண காலகட்டத்தில் வந்துச்சுன்னு சொன்னா அவ்வளவுதான். இந்த இடத்துல ராகு இருக்குன்னா ரெண்டாம் இடத்துல கேது இருக்கும். சனி இரண்டாம் இடத்தை பார்க்கும். இரண்டாம் பாவாதிபதியான சூரியன் நீசமா போச்சுன்னு சொன்னா குடும்பம் இல்லை. குருவும் கெட்டு போச்சுன்னு சொன்னா அடிச்சு சொல்லலாம் கல்யாணமே கிடையாது, திருமண வாழ்க்கை கிடையாது. ஏன்னா குடும்பாதிபதி நீசமா போயிட்டாருன்னு சொன்னாலோ அல்லது குடும்பத்துக்கு காரகத்துவம் வைக்கின்ற குரு பகவான் கெட்டு போயிருந்தாலோ அந்த சனி மகதசை அல்லது ராகு மகதசை வரும் பொழுது நிச்சயமாக ஜாதகருக்கு கடுமையான கெடுபலங்களை கொடுத்துருவார். இன்னும் இப்படி கூட வச்சுங்க, இந்த இடத்துல சந்திரன் இருக்கிறார், என்ன ஆகும்? இந்த இடத்துல சூரியன். இதுல இதுல என்னன்னா ஒரு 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 மனசுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு ஹாப்பினஸ் என்னன்னு சொன்னா, லக்னாதிபதி ரெண்டுல கிட்டத்தட்ட சூரியன் சந்திரன் இணைந்திருக்கிறாங்க. இது அமாவாசை சந்திரன் தான். ஆனா இந்த இடத்துல லக்னத்துக்கு அசுப ஆதிபத்தியம் பெற்ற இந்த சனி பகவான் பக்ரம் அடைகிறார்.
சனி ராகு இணைகிறார். ராகு ஒரு வக்ர கிரகம். சனி வக்ரம் பெற்றதால் எட்டாம் இடத்தினுடைய அசுபாதிபத்தியத்தை சனி செய்ய மாட்டார். இந்த நேரத்தில் சனி ராகு இணைவு நிச்சயமாக நல்லது செய்யும். மிகப்பெரிய அளவுக்கு நன்மை செய்யாட்டியும் கூட தீமையை செய்யாது. ஏன்னா ஒரு துர்ஸ்தானாதிபதி வக்ரமடையும் பொழுது அதனுடைய ஆதிபத்தியத்தை செய்ய இயலாத நிலையில் இருப்பார். சரிங்களா? ம் ஆமாம். ஸோ அப்போ பொதுவாகவே நமக்கு தெரியும் ராகு கேது வக்ர கிரகங்கள். இந்த வக்ர கிரகங்களோடு மற்றொரு வக்ர கிரகம் இணையும் பொழுது, ஏன்னா வக்ர கிரகங்கள் பலமானவை, அப்போ ராகுவுடன் சனி வக்ரமடைந்து இணைந்தால் நல்ல பலன்களையும், நேர்கதியில் சனி ராகு இணைவு கண்டிப்பாக கெடுபலன்களையும் கொடுத்துடும். சரிங்களா? சப்போஸ் இந்த சனி ராகு இணைவிற்கு குருவுடைய பார்வை இருக்குன்னு வச்சுப்பேன். லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவாதிபதி லக்ன சுபர், இந்த குருவுடைய பார்வை சனி ராகுக்கு இருக்குதுன்னா மட்டும்தான் இந்த ராகுவுடன் சனி இணைவும் பொழுது ராகு திசை மிகப்பெரிய அளவுக்கு கெடுதலை செய்யாது. சரிங்களா? எப்பொழுதுமே ராகு சனி இணைவு சனியினுடைய சுப லக்னங்களுக்கு, சுப ஆதிபத்தியம் பெற்ற லக்னங்களுக்கு சரி. ஆனால் அசுப ஆதிபத்தியம் பெற்ற வீடுகளில் இந்த சனி ராகு இணைவு கடுமையான கெடுபலன்களை கொடுக்கும். சரிங்களா? மற்றும் ஒரு எடுத்துக்காட்டு, ரிஷப லக்னத்திற்கு லக்னாதிபதியான சுக்கிரனுக்கு சனி நண்பர், ஒன்பது மற்றும் பத்தாம் பாவாதிபதி, தர்ம கர்மாதிபதி அப்படின்னு சொல்லலாம். ஒன்பது மற்றும் பத்து கூடிய கிரகம். சரிங்களா? ஒரு திரிகோணத்திற்கும் ஒரு கேந்திரங்களுக்கும் பாவ கிரகங்கள் அதிபதியாக வரும் பொழுது அவை நன்மை செய்ய கடமை பெற்றவர்களாக மாறுவார்கள் என்கின்ற அடிப்படையில் ரிஷப லக்னத்திற்கு சனி பகவானே முதல் தர யோகாதிபதி, புதன் இரண்டாம் தரமான யோகா யோகத்தை செய்கின்ற ஒரு கிரகம். ஆக துலா லக்னத்திற்கும் ரிஷப லக்னத்திற்கும் சனிதான் நன்மை செய்ய கடமைப்பட்ட ராஜயோகாதிபதி, யோகர் நண்பர். சரிங்களா? அப்போ ரிஷப லக்னக்காரவங்களுக்கு சனி ராகு இணைவு மிகப்பெரிய கெடுதலை தராது. அந்த நேரத்தில் என்ன தசாபுத்தி வருங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. எப்போதுமே ரிஷப லக்னம் சனி ராகு, சனி நன்மை செய்ய கடமைப்பட்டவர், சனி ராகு இணைந்து இங்க இருக்காங்கன்னு வச்சுங்க, அற்புதம் அற்புதம். ரிஷப லக்னம் பாக்கியாதிபதி பத்தாம் பாவாதிபதி ஒரு திரிகோணாதிபதி மற்றொரு திரிகோண ஸ்தானத்தில் நட்பு வீட்டில் அமர்கிறார். ரிஷப லக்னத்துக்கு ஐந்தில் சனி இருந்தா ரொம்ப அற்புதம். இந்த சனியுடன் ராகு இணைகிறார்.
ராகுக்கு மிகவும் பிடித்த வீடு கன்னி, சனிக்கு மிகவும் பிடித்த வீடு கன்னி. சனி ராகு இருவரும் ஒரு வகையில் நண்பர்கள். தன்னுடைய நண்பருடைய வீட்டில் திரிகோணத்தில் அமர்ந்திருக்கிறாங்க. சரிங்களா? இந்த இடத்துல நிச்சயமாக ராகு சனி இணைவு, சனினால் ராகுக்கும் மிகப்பெரிய கெடுதல் வராது, ராகுவால் சனிக்கும் மிகப்பெரிய கெடுதல் வராது. சரிங்களா? ஐந்தாம் பாவாதிபதியான புதனும் அங்கே உச்சமாகிறார். அபாரம். ராகு மகாதசை கொட்டி கொடுத்துரும். நமக்கு தெரியும், ஆமேடு எருது சுறா நண்டுகண்ணி ஐந்திடத்தில் கரும்பாம்பு வீற்றிருக்க பூமேடையில் துயில் கொள்ளும் ராஜயோகங்கிறான். ஆமேடு எருது சுறா நண்டுகண்ணி ஐந்திடத்தில் அப்படிங்கிறான். மேஷம் ரிஷபம் கடகம் கன்னி மகரம் இந்த இடங்களில் ராகு அமரும் பொழுது நன்மை செய்வார் என்கின்ற ஒரு விதி இருக்குது, நமக்கு தெரியும். அந்த வகைகளில் ரிஷப லக்னத்துக்கு சனி யோகாதிபதி, புதன் லக்ன சுபர் யோகாதிபதி, இந்த இரண்டு நண்பர்களுடன் ராகு பகவான் இணைகிறார். நம்ம எடுத்த உடனே ராகு சனி இணைவு ஐந்தாம் இடத்துல இருக்குது, இது புத்திர தோஷம் சொல்லிடக்கூடாது. ஐந்தாம் இடத்தில் சனி ராகு அமர்ந்தால் புத்திர தோஷம் எந்த லக்னத்துக்குன்னு பார்க்கணும். ரிஷப லக்னத்திற்கு சனி நண்பர், சனிக்கு விடை கொடுத்த புதன் அங்கு உச்சமாகிறார், ராகு இணைகிறார், ராகு திரிகோணத்தில் இருக்குது. இந்த ராகு பகவான் இந்த லக்னத்துக்கு சுபரான மற்றொரு யோகாதிபதி சொல்கின்ற சனியுடையும் புதனுடைய இணைகிறார். நிச்சயமாக ராகு திசை பதினெட்டு வருஷம் ரொம்ப அற்புதமா இருக்கும். சரிங்களா? ஸோ குருவும் நல்ல இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னா நிச்சயமாக குரு ராகு திசை, குரு திசை, சனி திசை, புதன் திசை அவ்வளவு அற்புதம், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். சரிங்களா? ஆக ஒரு ஜாதகத்தில் பார்த்தோன்னையே ராகு சனி இணைவு தவறுன்னு சொல்லிடக்கூடாது. இதில் என்னன்னா, ராகு யோகத்தை செய்யும் தன்னுடைய காரகத்துவத்தின் அடிப்படையில், சனி நன்மையை செய்யும் அதனுடைய காரகத்துவத்தின் அடிப்படையில், இப்படிதான் நம்ம எடுத்துக்கணும் மொழிய. ஆனால் நிச்சயமாக ரிஷபலக்கணக்காரர்களுக்கு சனி ராகு இணைவு மிகப்பெரிய அளவுக்கு கெடுதலை தராது. சரிங்களா? இந்த இடத்துல சனி ராகு இணைவு ஐந்தாம் இடத்துல இருக்குது, பூர்வீகம் கெட்டு போச்சு, குழந்தைகள் இருக்காது, பிள்ளைகளால் பிரச்சனை, இப்படியே நெகட்டிவான பலன்களை சொல்லக்கூடாது. சரிங்களா? ஆக ராகு சனி இணைவு ஒரு ஜாதகத்தில் இருந்துச்சுன்னு சொன்னா சனி பகவான் அந்த லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியம் வகிக்கிறார். கடகம் சிம்ம லக்னத்திற்கு சனி பாவி, அவர் கூட ராகு சனி இணைவு தப்பு. ரிஷபம் மிதுனம் கன்னி போன்ற லக்னங்களுக்கு சனி யோகர் நண்பர். இந்த நண்பரோட யோகரோட ராகு இணையும் பொழுது மிகப்பெரிய அளவுக்கு அவர் தீங்குகளை தரமாட்டார். எனவே எதை பார்த்தாலும் சரி, அந்த எந்த லக்னம்னு பாருங்க, அந்த தசாபுத்தி நடப்புல வருதான்னு பாருங்க, அதற்கேற்றவாறு பலன்களை நாம் தீர்மானிக்க வேண்டும். சரிங்களா? ஸோ மற்றும் ஒரு வீடியோ பதிவில் மற்றும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஜோதிடம் பார்க்கவும் திருமண பொருத்தங்கள் பார்க்கவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள என்னுடைய WhatsApp நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.